நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த அடங்காத பாகிஸ்தானுக்கு எத்தனை பதிலடி கொடுத்தாலும் திருந்த மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ ஒரு லேட்டஸ்டான சம்பவம் நடந்திருக்கு நண்பர்களே. அதாவது இரவு முழுவதும் விடிய விடிய வந்து நம்முடைய இந்திய ராணுவம் வந்து பாகிஸ்தான் ராணுவம் மேல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த அதிர்ச்சியான தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அத்துமீறி பாகிஸ்தானுடைய ராணுவம் வந்து தாக்குதல் நடத்தியிருக்கு. இதுக்கு உடனடியாக நம்முடைய இந்திய ராணுவம் வந்து பதிலடி கொடுத்திருக்காங்க. அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துல India வந்து ஒரு மிகப்பெரிய ஆப்பு ஒன்று வச்சிருக்காங்க. நம்முடைய ராணுவ ஆயுதங்களை வந்து கொண்டு போய் குவிச்சிருக்காங்க. இனி தாக்குங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தானுடைய போர் விமானங்களா இருக்கட்டும், ட்ரோன்களாக இருக்கட்டும், இனி இந்திய எல்லையில வந்து ஒரு வேலையும் செய்ய முடியாது. ஒரு மிகப்பெரிய ஆப்பு ஒன்று வச்சிருக்காங்க. இனி India மேல தாக்குதல் அப்படிங்கிறது ஒரு துளி கூட நடக்காது. அதாவது வான்வெளி தாக்குதலோ அல்லது ட்ரோன் மூலமா தாக்குதலோ நடத்த முடியாது அப்படிங்கிற அளவுக்கு India ஒரு முக்கியமான ஆயுதத்தை வந்து களமிறக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இனி பேச்சுவார்த்தைக்கே இடமில்லை அப்படிங்கிற மாதிரி India வந்து அடங்க மறுத்திருக்காங்க. இனி தாக்குதல் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி India கராராக இருந்திருக்காங்க. இதை பத்தி எல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதனால கடைசி வரைக்கும் பாருங்க நம்ம வீடியோவை. நம்முடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்களை நம்முடைய இந்திய ராணுவத்தையும் India வையும் எவ்வளவு நேசிக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. யாருக்கெல்லாம் நம்முடைய இந்திய ராணுவம் பண்ற இந்த அதிரடி தாக்குதல் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நண்பர்களே. அதே போல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ள போயிடலாமா? கடந்த சில நாட்களாகவே India வுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா கடும் மோதல் போக்கு நிலவிட்டு வருது. நம்ம எல்லாத்துக்குமே இது தெரியும். இந்த நிலையில தான் நேற்று இரவு முதல் விடிய விடிய வந்து பாகிஸ்தானுடைய ராணுவம் அத்துமீறி நம்முடைய எல்லையில தாக்குதல் நடத்தியிருக்கு. இதுக்கு நம்முடைய இந்திய ராணுவம் வந்து உடனடியாக கடுமையான பதிலடி தாக்குதலை தொடங்கியிருக்காங்க. அதனால இனிமே பேச்சுக்கே இடம் இல்லை, தாக்குதல் ஒண்ணுதான் தீர்வு அப்படிங்கிற முறையில India வும் இப்போ காய்களை நகர்த்திட்டு வர்றாங்க. இந்த தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாம நேற்றைய தினம், அதாவது நேற்று காலையில பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய ராணுவம் வந்து துண்டக்கானும் துணியை காணும் அப்படின்னு ஓடினதை பார்த்தோம். அதுக்கப்புறமா திரும்ப மீண்டும் வந்து ஒரு முக்கியமான இடத்துல பாகிஸ்தானுடைய ராணுவம் வந்து தாக்குதலை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த தாக்குதல் வந்து பாத்தீங்க அப்படின்னா விடிய விடிய நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக பார்த்தோம்னா ஜம்மு காஷ்மீருடைய குப்வாரா, உரி மற்றும் அக்னூர் உள்ளிட்ட பகுதிகளில் எல்லைக்கோட்டு பகுதி இருக்குல்லையா, இங்கே தான் பாகிஸ்தானுடைய ராணுவம் வந்து அத்துமீறி சிறிய அளவிலான தாக்குதலை வந்து துப்பாக்கி சூடு தாக்குதல் வந்து நடத்திட்டு வருது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். இதுக்கு இந்திய தரப்புலையும் பதிலடி கொடுக்கப்பட்டுட்டு தான் வருது. அதுவும் முன்னறிவிப்பு எதுவுமே இல்லாம பாகிஸ்தானுடைய ராணுவம் வந்து இந்திய எல்லையை ஒட்டி தாக்குதல் நடத்தினதுல தான் பெரும் பதற்றம் ஏற்பட்டுச்சு. இதனால் India வும் உடனடியாக பதிலடி தாக்குதலை தொடங்கியிருக்காங்க. ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து India வுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல பதற்றங்கள் வந்து அதிகரிச்சுட்டு வருது. இதற்கிடையில தான் எல்ஓசியில தொடர்ந்து அத்துமீறல்கள் நடப்பதாக பாகிஸ்தானுக்கு நேற்று India கடுமையான எச்சரிக்கை ஒன்றையும் கொடுத்தாங்க. மேலும் பாகிஸ்தான் ராணுவத்துடைய தூண்டுதலற்ற போர் நிறுத்த மீறல்களை நிவர்த்தி செய்ய இரண்டு நாடுகளின் ராணுவ நடவடிக்கைகளுக்கான இயக்குனர் ஜெனரல்கள் இருக்காங்களே, இவங்க வந்து செவ்வாய்க்கிழமை இப்போ ஹாட்லைன் உரையாடலை நடத்தியிருக்காங்க.
சர்வதேச எல்லையில இருக்கும் பராக்வால் பகுதியில் நடந்த துப்பாக்கி சூட்டை தொடர்ந்து கூடுதல் எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் வந்து அங்கே குவிக்கப்பட்டிருக்காங்க. பிராந்தியத்தில் நிறுத்தப்பட்டிருக்கும் இந்திய ராணுவ வீரர்கள் நிலவும் சூழ்நிலை மற்றும் போர் நிறுத்த மீறல்கள் குறித்து ராணுவ நடவடிக்கைகளுக்கான இயக்குநர் ஜெனரல்களுக்கு விளக்கமளித்ததாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது பாகிஸ்தானுடைய ராணுவம் நம்முடைய எல்லையை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. இதுக்கு உடனடியாக நம்முடைய ராணுவமும் துப்பாக்கி சூடு நடத்தி அவங்களை ஓட ஓட விரட்டி அடிச்சுட்டு இருக்காங்க. அதனால இனிமே வந்து நாம வந்து பாகிஸ்தானை வந்து போர் நிறுத்த மீறலை வந்து நீங்க நடத்திட்டீங்க, பேச்சுவார்த்தை நடத்தி அவங்கள வந்து பின்னோக்கி போக சொல்லணும் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது. நாமளும் கடுமையான பதிலடி தாக்குதலை நடத்த வேண்டும் அப்படின்னு நம்முடைய இந்திய ராணுவ தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம நேற்று முன்தினம் நேற்றைய தினம்லாம் பாத்தீங்கன்னா நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் வந்து முப்படைகளுக்கும் அதிரடி உத்தரவு போட்டாரு. நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, எந்த இடத்துல தாக்குதல் நடத்தணும், எப்ப தாக்குதல் நடத்தணும், என்ன மாதிரியான தாக்குதலை நடத்தணும் அப்படிங்கிறத நீங்களே முடிவு செஞ்சுக்கோங்க, உங்களுக்கு முழு சுதந்திரம் தர்றேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் வந்து நம்முடைய ராணுவத்துடைய முப்படைகளுக்குமே வந்து அதிரடியான உத்தரவு ஒண்ணு போட்டாரு. இதனால பாகிஸ்தான் கொஞ்சம் அலற ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஏதாவது ஒரு தாக்குதல் நடத்தணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கிட்ட பிளான் இருக்கு, இப்படி தாக்குதல் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி ராணுவ தலைவர், விமானப்படை தலைவர், கடற்படை தலைவர் அப்படின்னு இவங்க மூணு பேருமே பாத்தீங்கன்னா முப்படை தலைமை தளபதி கிட்ட சொல்லுவாங்க. அவர் வந்து நம்முடைய பிரதமர் Modi அவர்கள்ட்டையும் பாதுகாப்புத்துறை அமைச்சர், நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா இவங்க கூட பேசி உட்காந்து இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் நம்ம கிட்ட இருக்கு, இப்படி நாம வந்து தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் வந்து அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நீங்க என்ன நினைக்கிறீங்க, இது சரின்னு படுதா, உடனே தாக்குதல் நடத்துங்க அப்படின்னு சொல்லி பிரதமர் Modi அவர்கள் வந்து ஒப்புதல் கொடுத்திருக்கிறாரு. இதை கண்டு பாகிஸ்தானுடைய ராணுவ வீரர்கள் வந்து துண்டக்கானும் துணியக்கானும்னு ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் எல்லையில இப்ப நடந்துட்டு வருது நண்பர்களே. இந்த ஒப்புதல் கொடுத்த ஒரு சில மணி நேரங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய ராணுவத்தினர் வந்து நம்முடைய நாட்டு மேல தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு நேற்றைய தினம் வந்து தொடங்கினாங்க, துப்பாக்கி சூடு நடத்துனாங்க. இதுக்கு நம்முடைய இந்திய ராணுவ வீரர்கள் தக்க நேரத்துல சமயம் பார்த்து வந்து கடுமையான பதிலடியை வந்து கொடுத்துட்டு வந்தாங்க. இதற்கிடையில தான் நம்முடைய ராணுவ வீரர்களுடைய பதிலடியை தாங்க முடியாம பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் தங்களுடைய நிலைகளை கைவிட்டுட்டு பாகிஸ்தான் கொடியை தூக்கி கொண்டு ஆள விடுங்கடா சாமி அப்படின்னு சொல்லி தெரிச்சு ஓடியதாக தகவல் கிடைச்சிச்சு. நேற்றைய தினம் நீங்க எல்லா செய்திகளையும் பார்த்திருப்பீங்க. இது இந்திய ராணுவத்துடைய மிகப்பெரிய ஒரு திறனையும் பலத்தையும் காமிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதன் ஒரு பகுதியாகவே India வந்து சமயம் பார்த்து நேரம் பார்த்து சரியான ஒரு சம்பவத்தை ஒண்ணு செஞ்சிருக்காங்க. அதாவது காஷ்மீர் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க நம்முடைய நாடு தயாராயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதன் ஒரு பகுதியாக தான் பாகிஸ்தானுடைய போர் விமானங்கள் மற்றும் ட்ரோன்கள் India வுக்குள்ள நுழைஞ்சு தாக்குதல் நடத்துறத தடுக்கிறதுக்காக முக்கிய பாதுகாப்பு கருவிகள் வந்து எல்லையில வந்து நம்முடைய நாடு வந்து நிறுவியிருக்காங்க. காஷ்மீர் எல்லையில தொடர்ந்து பதற்றம் நீடிச்சிட்டு வருது. இந்த பதற்றம் காரணமாக திடீரென எப்ப வேணாலும் மோதல் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால அந்த மோதல்ல வந்து போர் விமானங்கள், ட்ரோன்கள், ஏவுகணைகள் பயன்படுத்தும் வாய்ப்பு இருக்கு. இந்த நிலையில தான் பாகிஸ்தானுடைய ராணுவ விமானங்கள் ட்ரோன் தாக்குதல்களை தடுக்கும் வகையில ஜாமர் சிஸ்டம்களை India வந்து கையில எடுத்திருக்காங்க.
நம் நாட்டிடம் சக்தி வாய்ந்த ஜாமர் தொழில்நுட்பம் வந்து இருக்கு. குறிப்பிட்டு நாம சொல்லணும் அப்படின்னா சம்யுக்தா, ஹிம்சக்தி, ஸ்பெக்ட்ரா, காலி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிற ஜாமர் சிஸ்டங்கள் வந்து நம் நாட்டுக்கிட்ட இருக்கு. இது மிகவுமே நவீன தொழில்நுட்பத்துடன் செயல்படும் தன்மை கொண்டது அப்படின்னா நாம புரிஞ்சுக்க வேணும் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படின்னு. அதுவும் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்காவுடைய ஜிபிஎஸ், ரஷ்யாவுடைய குளோனஸ் மற்றும் சீனாவுடைய பீடா உள்ளிட்ட பல செயற்கைக்கோள் அடிப்படையிலான கட்டளையிடப்படும் வழித்தடங்கள்ல கூட தலையிட்டு போர் விமானங்கள், ட்ரோன்களுடைய சிக்னல்களை தடுக்கும் வல்லமை கொண்டதுன்னா பார்த்துக்கோங்க. அதே போல பாகிஸ்தான் பயன்படுத்தும் ஜிஎன்எஸ்எஸ் செயற்கைக்கோள் வழித்தட சிக்னல்களையும் இந்த ஜாமர்கள் வந்து நிறுத்தும். தற்போது பாகிஸ்தான் போர் விமானங்கள், ட்ரோன்களுடைய வழிபாதைகள் நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி சேட்டலைட் டெக்னாலஜி அடிப்படையில தான் நிர்ணயம் செய்யப்படும். ஆனா அதை தடுத்து நிறுத்தும் வல்லமை கொண்ட ஜாமர்கள் வந்து நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு நம்முடைய இந்திய பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதை தான் இந்திய பாகிஸ்தான் எல்லையில நம்முடைய India வந்து நிலைநிறுத்தியிருக்காங்க. இந்த ஜாமர் கருவிகள் தான் தற்போது பாகிஸ்தான் எல்லையில நிறுவப்பட்டிருக்கு. இதன் மூலம் பாகிஸ்தானுடைய வான்வெளி தாக்குதல்களை தடுக்க முடியும். அதாவது எல்லை தாண்டி India வுக்குள்ள நுழையும் விமானங்கள், ட்ரோன்களுடைய சிக்னல்களை இந்த ஜாமர் கருவிகள் தடுத்து நிறுத்தும். இதன் மூலம் அந்த ட்ரோன் மற்றும் போர் விமானங்களுடைய பாதைகள் சீர்குலைவதோடு இலக்கை சரியாக தாக்க முடியாமல் போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல நேற்றைய தினம் நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் வந்து பாகிஸ்தானுடைய போர் விமானங்கள், பயணிகள் விமானங்களுக்கு இந்திய வான் எல்லையை பயன்படுத்துவதற்கான அனுமதியை வந்து ரத்து செஞ்சாங்க. எப்பயிலிருந்து அப்படின்னா நேற்றைய தினம் ஏப்ரல் முப்பதாம் தேதி முதல் மே இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் பாகிஸ்தான் விமானங்களால நம் வான்வெளி பரப்பை பயன்படுத்த முடியாது. மீறி பயன்படுத்தும் போது அதை சுட்டு வீழ்த்தும் உரிமை கூட நம் நாட்டிடம் இருக்கு. இப்பேற்பட்ட சூழல்ல தான் பாகிஸ்தானுடைய போர் விமானங்கள், ட்ரோன்களை தடுக்கும் வகையிலான ஜாமர்களை காஷ்மீர் எல்லையில India நிறுவியிருக்கு. இது இப்போ பாகிஸ்தானுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியோ நண்பர்களே, India வை பகைத்தால், India வை வந்து தொட்டா என்ன கதி நடக்கும் அப்படிங்கிறத India வந்து சரியான நேரத்துல பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்ட வேண்டும். தொடர்ந்து நம்முடைய இந்திய ராணுவத்தினர் வந்து பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்திட்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட பாகிஸ்தானும் வந்து மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒரு சின்ன தாக்குதல் நடத்தி அதை பெரிய அளவுல கொண்டுட்டு போய் தனக்கு ஆதரவாக பல நாடுகள் வரும் அப்படின்னு நம்பிக்கிட்டு India வை சீண்டிட்டு வர்றாங்க. ஆனா India வுடைய ராணுவமும் India வும் நம்முடைய மத்திய அரசும் சாதுரியமாக செயல்பட்டு பொறுமை காத்து அவங்களுக்கு எந்த நேரத்துல எப்படி பதிலடி கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு ஒரு லிமிட்டோட தாக்குதலை நடத்திட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பெரிய அளவிலான போரையோ பெரிய அளவிலான தாக்குதலை தொடங்குறதுக்கு நேரம் பார்த்துட்டு இருக்காங்க India அப்படிங்கறது மட்டும் நம்முடைய வல்லுநர்கள் சொல்றாங்க. இதுவே வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக இருக்கு. இதை மீறி நம்ம உள்ள புகுந்து பாகிஸ்தானுக்குள்ள போர் விமானங்களை அனுப்பியோ வான்வெளி தாக்குதல்களை நடத்தணும்னா பாகிஸ்தான் நில குலைந்து போயிரும் அப்படிங்கிறதுல பாகிஸ்தானுக்கு மட்டுமல்ல உலக நாடுகளுக்கே தெரியும். அதே போல உலக நாடுகள் எல்லாமே இப்போ வந்து India வுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அமெரிக்கா, சவுதி அரேபியா போன்ற நாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா India வும் பாகிஸ்தானும் கொஞ்சம் அமைதி காக்கணும், India வுடைய பேச்சை வந்து பாகிஸ்தான் கண்டிப்பா கேட்கணும் அப்படின்னு பாகிஸ்தானுடைய பிரதமருக்கு அமெரிக்கா வந்து அறிவுரையும் கட்டளையும் போட்டிருக்கு, உத்தரவையும் போட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல சவுதி அரேபியா வந்து இந்திய பாகிஸ்தான் பிரச்சனைக்கு ரொம்பவுமே கவலை தெரிவித்துள்ளதாக சொல்லப்படுது.
இந்தியாவும் பாகிஸ்தானும் இந்த பிரச்சனையை உட்காந்து நிதானமா பேசி ஒரு முடிவு எடுக்கணும், ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க கூடாது, அதனால இந்த பிரச்சனையை வந்து இதுக்கு மேலேயும் கொண்டுட்டு போகாம இதோட முடிக்க பாருங்க அப்படின்னு சவுதி தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்படி பல உலக நாடுகள் வந்து இந்திய பாகிஸ்தானுடைய இந்த மோதலுக்கு மோதலுக்கு ஆதரவாகவும் நடுநிலையாகவும் பேசிட்டு வர்றாங்க. ரஷ்யாவும் அதே தான் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இனி வரும் காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நாம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல பார்க்க போறோம் நண்பர்களே. அதனால இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, நம்முடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் போட்டுக்கோங்க. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.